Hi friends, welcome to Aara. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐமோன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரீசேலர்ஸ்க்கு, கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லைக் முறுக்கு செயின், குஷ்பு செயின், ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, கோபி, கோபிலே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸு, வரி செயின்ஸு, அது இதுன்ட்டு நிறையா திக்னஸ்ஸு, தின்னஸ்ஸு, லென்த்து அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம கஸ்டமருடைய விருப்பத்திற்கேற்ப நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய கோல்டு செயின்ஸ் வந்து சம் ரீசன்ஸ்க்காக ஏதாவது ஒரு இதுக்கு வேண்டி வச்சுருக்கேன், எனக்கு சேம் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் அவங்க கேட்ட மாதிரியே நம்ம லென்த்து, திக்னஸ்ஸு அவங்க கஸ்டமர்ஸ்கிட்ட கேட்டு நம்ம அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து செஞ்சு கஸ்டமர்ஸ்கிட்ட நம்ம அன்பாலிஷ்டு, பாலிஷ்டு அந்த மாதிரி கஸ்டமருடைய விருப்பத்திற்கேற்ப நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேசிஸில் எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐமோனில் என்னென்ன டிசைன்ஸு பாசிபிள் இருக்கோ அது எல்லாமே வந்து பாலிஷ்டாகவும் அன்பாலிஷ்டாகவும் செஞ்சு கொடுத்துர்லாம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க கேட்குறீங்க, ரேட்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ரேட்டு சொல்ல முடியாதுங்க. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ்ஸு, லென்த்து அதை பொறுத்து வந்து ரேட்டு வந்து கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஆகுங்க. அதனால் வந்து உங்களுக்கு என்ன டிசைனு, என்ன திக்னஸ்ஸு, என்ன லென்த்து அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிங்கனாலோ இல்லை கால் பண்ணிங்கனாலோ, மேக்ஸிமம் வந்து கால் நம்ம வந்து அட்டன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக மேனுஃபேக்சருங்கிறனால காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிஸியாகவே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகுது. அது என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா சம் அதே தான் ஒர்க் லோடு தான். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர்கிட்ட எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, ரிப்பீட்டடாக வந்து ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறது. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துட்ருக்கறனால, ஃபினிஷிங்ஸ் எல்லாமே வந்து கோல்டு மாதிரி இருக்கிறனால நமக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு இப்போ என்ன சொல்கிறது, ஸ்டாக் கூட இல்லாமல் எல்லாமே வந்து ஆர்டர் பேசிஸில் வந்து ஃபுல்லாக அப்படியே ரன்னிங் ஆகிட்டே இருக்குதுங்க. இப்போது ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டுக்குன்னு வேண்டி நம்ம என்ன சொல்கிறது, ஏப்ரல் மந்த்து ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம எல்லாம் ஸ்டாக்கு ஸ்டாப் பண்ண வேண்டியது, செக்கிங் பண்ண வேண்டியது. இப்போது ஆர்டர்ஸ் நிறையா இருந்ததுனால இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஒன் வீக் டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பிஃபோர் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டாக்குக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒன் வீக் எல்லாமே லீவ் விட்டுருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து என்ன சொல்கிறது, எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கேட்ட மாதிரி எல்லாம் நீட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துர்லாம், செஞ்சு கொடுத்து தான் இருக்கிறோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் கொடுத்து கொடுத்து செஞ்சு வாங்கிட்டு இருக்கிறாங்க. கஸ்டமர்ட்டும் சரி, ரீசலர்ஸும் சரி, எல்லாருமே வந்து நமக்கு இந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு செவன் டு டென் டேஸ் அந்த மாதிரி அந்த ஒர்க்குக்கான டைமிங் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு டென் டேஸ் சொல்கிற வேலை வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு வாரத்தில் முடிகிறதும் இருக்குது. அந்த ஒரு டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து எக்ஸஸாக ஆகிறதும் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ அந்த பொருளுக்கு வந்து இவ்வளோ தான் டைமுங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். பட் வந்து ஒரு சில சுச்சுவேஷன்ஸு வெளியே எல்லாமே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன ஆகுது. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான ஒர்க்கெல்லாம் வந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள்லேயே நாங்கள் டைம் சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சி நாள் நாங்கள் டைம் சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாள் கிட்டலாம் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கு வந்து அந்த மாதிரி ஒர்க்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் நம்ம வந்து இவ்வளோ டைம் எடுத்து பண்ணுறது. கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் வந்து நம்ம இவ்வளோ டைம் எடுத்து வந்து எல்லாம் கேட்டு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கிறது. ஏன்னா ஆஃப் கண்டிஷனில் வந்து கொடுக்க முடியாது. ஒரு இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மெட்டல் தானே, ஒரு ஐம்பொன் மெட்டல் தானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியாது. நாங்கள் அப்படி கொடுத்ததும் கிடையாது. எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நூறுரூவா போட்டு வாங்கினாலும் பணம் பணம் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக பொருள் எல்லாமே வந்து நீட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சா தான் நான் வந்து நாங்களே கொடுப்போம். இன்கேஸ் வந்து பொருள் வந்து சரியில்லை அப்படின்னா வந்து நாங்களே வந்து கோல்டு மாதிரி வந்து அதை நாங்கள் மெல்ட்டிங் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி வந்து நல்லா நம்ம டைம் கேட்டு நல்லா நீட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்கும் வந்து டைம் ரொம்ப ஆகுங்கிறது கிடையாது. ஒரு சிலதை பொறுத்து, டிசைன்ஸ் பொறுத்து, திக்னஸ் பொறுத்து, அந்த பொருளுடைய வேலைகள் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து டைம் ஆகும். நாங்கள் எங்கள் எங்களால் எந்தளவுக்கு ஸ்பீடாக நீட்டாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய மெசேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். தேங்க்யூங்க.